ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கினீங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி கொடுக்குறோம், இல்லைன்னா பொரியல் வந்து பண்ணி கொடுத்தோன்னா அவங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாவே வந்துட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன். இங்கே வந்து இந்த அளவுக்கு தான் வந்து கீரை வந்து இருக்கும். ரொம்ப அதிகமாகலாம் வந்துட்டு கிடைக்காது. நம்ம வேணும்னா இன்னொரு பேக்கெட் வேணால் வாங்கிக்கலாம். இந்த கீரை வந்துட்டு இங்கே வந்து கத்தாருக்கு வந்துட்டு எவ்வளோ அப்படின்னா ஃபைவ் ரியல். நம்ம ஊர் காசுக்கு இந்தியா காசுக்கு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இது ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இருக்கும். நூறுரூபா கிட்ட வந்துட்டு இந்த கீரை வந்து இருக்கும். நாங்கள் இங்கே திரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்துட்டு இந்த கீரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி கீரையை வந்து ஆஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு உளுந்து பருப்பு வந்து சேர்த்துட்டு பருப்பு பொன்னிறம் மாற வரைக்கும் வந்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வந்துட்டு எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே கூட வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கீரை எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ நீங்கள் அதுக்கு வந்து பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கோங்க. நான் கீரை கம்மியாக இருக்கிறதுனால ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே வந்துட்டு நம்ம பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். கூடவே வந்துட்டு பத்து போல் வந்து சின்ன வெங்காயம், சின்னதாக வந்துட்டு ஒரு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆஞ்சிட்டு கீரையை நல்லா வந்து தண்ணி விட்டு ஒரு மூணு டைம் நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா கீரையில் வந்து மண் இருக்கும். ரெண்டு மூணு டைம் வந்துட்டு நம்ம கீரையை நல்லா வந்து தண்ணி விட்டு அலசுனா மண்ணெல்லாம் வந்து போயிடும். நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். கீரை நல்லா வந்துட்டு வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சமாக புளி வந்து சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு வதங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை அரைக்கிறப்பயே வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கீரைக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இங்கே கடாயில் வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை தலையும் வந்து சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கீரையும் வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்க்குறேன். நான் அரைக்கிறப்ப உப்பு வந்து சேர்க்க மறந்துட்டேன். அதனால் இப்போ நான் தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெயிலே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அவ்வளோதான், நம்மளோட கீரை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான சாதத்தோட நல்லெண்ணெய்லாம் விட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா வந்துட்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.